முதல் முறையாக மலைக்கு செல்பவர்களுக்கு ஐயப்பன் ஸ்பெஷலா ஒரு தரிசனம் கொடுப்பார், அதுல ஒன்றும் டவுட்டே கிடையாது. அப்படி போகும்போது, ஏன்னா ஐயப்பனுடைய பார்வை கன்னிசாமிமார்கள் மேல விழும்போது நம்ம அதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். அதான் நான் கன்னிசாமிமார்களுக்கு சொல்றது. என்ன பண்ணணும் அவங்க அப்படின்னா, நாற்பத்தி ஒரு நாள் விரதத்தை முடிச்சு மலைக்கு போறீங்கல்ல, இந்த மலைக்கு போற அன்னைக்கு இருமுடி கட்டும் பொழுது ஒரு ஒரு ரூபா காயின் இல்லைன்னா ரெண்டு ரூபா காயின் இதை வந்து இருமுடி கட்டும் பொழுது நல்லா பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அந்த ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ ஒரு கவரில் போட்டு இருமுடி எடுத்துக்கும் போது அந்த இருமுடி உள்ள போட்டுட்டு சபரிமலைக்கு போயிட்டு பதினெட்டாம் படி ஏறும்போது உங்கள் வேண்டுதலை சொல்லி இந்த காயினை சபரிமலை உண்டியல்ல போட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன காரியத்திற்காக சபரிமலை செல்கிறீர்களோ கண்டிப்பாக அதனை ஐயப்பன் நிறைவேற்றி தருவார்.